இந்தியால ஹையர் எஜுகேஷன் பண்றதுக்கு நம்பர் 1 இன்ஸ்டியூட்னா நம்ம சென்னையில இருக்க ஐஐடி மெட்ராஸ் தான். இந்த ஐஐடி மெட்ராஸுக்குள்ள இன்னைக்கு 12th படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் எப்படியெல்லாம் வந்து அட்மிஷனை 2026ல வாங்க போறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா ஐஐடி மெட்ராஸ்ங்கிறது எல்லாரோட ஒரு கனவு. இது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையா இருந்தாலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் உள்ள போக முடியலைங்கிறது ஒரு மிகப்பெரிய வேதனையாவும் இருக்கு. காரணம் என்னன்னா இங்க சரியான ஒரு வழிகாட்டுதல்கள் மாணவர்களுக்கு இல்லை. ஏன்னா எப்படி ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் எழுதணும், ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி எப்படி கிளியர் பண்ணணும், அதுல எப்படி குவாலிஃபை ஆகி ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதணும், ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதி எப்படி குவாலிஃபை ஆகி அடுத்து வந்து ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணையில எப்படி வந்து கவுன்சிலிங்ல சாய்ஸ் ஃபில்லிங்லாம் பண்ணி ஐஐடி மெட்ராஸை எடுக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷனே நம்ம மாணவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனல்ல புதுசா பார்க்க வந்திருக்கோங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளோட மிகப்பெரிய கனவு. இந்த ஐஐடி மெட்ராஸ் வந்து எப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். 1959ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 67 வருஷம் ஆச்சு. எவ்வளவு பேர் டிகிரி பண்ணிருப்பாங்க நினைச்சு பாருங்களேன். ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தானே ஐஐடி மெட்ராஸ். அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல எங்கெங்கேயோ இருந்து எதேதோ ஸ்டேட்ல இருந்தெல்லாம் நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வர்றாங்க. நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் உள்ள போகணுங்கிறதுக்காக பல வீடியோக்களை இந்த ஐஐடி நம்ம மெட்ராஸ் மட்டும் இல்லைங்க, இந்தியால இருக்கக்கூடிய ஐஐடி என்ஐடிக்குள்ள போக வைக்கிறதுக்காக நம்ம மாணவர்களுக்காக நம்ம சேனல்ல பல வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்க போகுது. இப்ப என்னன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஆட்சி காலத்துல இது யாரு வந்து திறந்து வச்சிருக்காங்கன்னா அன்னைக்கு மத்திய அமைச்சரா இருந்த யூனியன் மினிஸ்டர், அதாவது ப்ரொஃபசர் ஹுமாயூன் கபீர் தான் வந்து பாத்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காரு. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், ஐஐடி மெட்ராஸ் சென்னையில இருக்கு தெரியும். அதை யாரு திறந்து வச்சா? யார் திறந்து வச்சா? ஹுமாயூன் கபீர், ப்ரொஃபசர் ஹுமாயூன் கபீர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்டியூட்டை வந்து திறந்து வச்சிருக்காங்க ஐஐடி மெட்ராஸை. ஸோ அப்பவே வந்து இது வெஸ்ட் ஜெர்மனி நிதியுதவியோட அப்பவே வந்து பாத்தீங்கன்னா இது திறக்கப்பட்டிருக்கு 1959ல. இப்ப நம்ம மேட்ருக்கு வந்துருவோம். இங்க என்னென்ன ப்ரோக்ராம் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்றாங்க, அந்த ப்ரோக்ராமுக்கு எவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்க, அது மட்டும் இல்லாம எவ்வளவு சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் இருக்கு, என்னென்ன கோர்சஸ் இருக்கு, அதுல என்னென்ன சீட்ஸ், என்னென்ன கேட்டகரிக்கு இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஜென்ரல் கேட்டகரி, அதுக்கப்புறம் ஓபிசி என்சிஎல், இடபிள்யூஎஸ், அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கேட்டகரி இருக்கு இந்தியா முழுக்க. அந்த கேட்டகரிக்கு எவ்வளவு எவ்வளவு சீட்ஸ் இருக்கு எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இங்க பொறுத்த வரைக்கும் ஐஐடி மெட்ராஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபீமேலுக்குன்னு கோட்டா இருக்கு. அதாவது மாணவிகளுக்குன்னு தனியா ஒரு கோட்டா இருக்கு. ஜென்ரல் கோட்டால எல்லாருமே போகலாம். ஃபீமேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்குன்னு செப்பரேட்டா சீட்டு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால மாணவிகளுக்கு அதிகமா வந்து இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
குறிப்பா இப்ப நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாமா என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு. பிடெக் கோர்ஸ் 4 வருஷ கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஐஐடி மெட்ராஸ்ல இருக்கு. அதே போல dual degree BTech and MTech வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம், அதாவது பிடெக் அதுக்கப்புறம் எம்டெக் 5 வருஷம் பண்றதுக்கான டியூயல் டிகிரியும் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்றாங்க. அதுக்கடுத்து டியூயல் டிகிரியில வந்து பிஎஸ் அண்ட் எம்எஸ் 4 வருஷமும் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆஃபர் பண்றாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பிடெக் 4 வருஷ கோர்ஸை பார்த்துடலாம். ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் வந்து இருக்கு. டோட்டலா வந்து 55 சீட்டு, அதாவது வந்து ஜென்ரல் ஃபீமேல் எல்லாமே சேர்த்து. அதுக்கப்புறம் கெமிக்கல் இன்ஜினியரிங் இங்க இருக்கு. டோட்டலா வந்து 111 சீட் வந்து பாத்தீங்கன்னா அவைலபிலிட்டியா இருக்கு. அதுக்கப்புறம் சிவில் இன்ஜினியரிங் இருக்கு. டோட்டலா 117 சீட் அவைலபிலிட்டியா இருக்கு. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கோர்ஸ் இங்க இருக்கு. 87 சீட்டு அவைலபிலிட்டியா இருக்கு. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இங்க இருக்கு. டோட்டலா வந்து 154 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிலிட்டியா இருக்கு. அடுத்து இன்ஜினியரிங் பிசிக்ஸ் இருக்கு. ஸோ 42 சீட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டியா இருக்கு. அடுத்து பயாலஜிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. மொத்தம் 30 சீட் அவைலபிலிட்டியா இருக்கு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. மொத்தம் 144 சீட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டியா இருக்கு. அடுத்து மெட்டலஜிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. டோட்டலா 54 சீட் அவைலபிலிட்டியா இருக்கு. அடுத்து ஏஐடிஎஸ் கோர்ஸும் இங்க இருக்கு ஐஐடி மெட்ராஸ்ல. டோட்டலா 50 சீட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டியா இருக்கு. அடுத்து கம்ப்யூட்டேஷனல் இன்ஜினியரிங் அண்ட் மெக்கானிக்ஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா 40 சீட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. டோட்டலா 40 சீட்டு. அதுக்கப்புறம் naval architecture and ocean engineering வந்து டோட்டலா 78 சீட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டியா இருக்கு. ஸோ அதுலயே நான் போட்டிருக்கேன் ஒவ்வொரு கேட்டகரி, நீங்க வந்து ஜென்ரலோ இல்லை ஓபிசியோ இல்லை அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ்ஓ இல்லை எஸ்சியோ எஸ்டியோ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் எவ்வளவு சீட்ஸ் இருக்குங்கிறத நான் காமிச்சிருக்கேன். அதே போல இங்க டியூயல் டிகிரி 5 வருஷம் படிக்கிறதுக்கான ஒரு இது. ஏன்னா பிடெக் அதுக்கப்புறம் எம்டெக் பண்றதுக்கு தனியா போய் நம்ம வந்து அதுக்கப்புறம் போகாம ஒரே தான் நீங்க ஒரே நேரத்துல 5 வருஷத்துல நீங்க படிச்சு முடிச்சிடலாம். இப்போ 12th முடிச்ச மாணவர்கள் எம்டெக்கோட சேர்த்து பிடெக் அண்ட் எம்டெக் இந்த டியூயல் டிகிரி பண்றதுக்கு 2 கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க. ஒன்னு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங், அதுல ஒரு 10 சீட் இருக்கு. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் டிசைன் இருக்கு. இந்த கோர்ஸ் வந்து இதுக்கு டோட்டலா ஒரு 66 சீட் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டியூயல் டிகிரியில வந்து பிஎஸ் அண்ட் எம்எஸ் 4 வருஷ கோர்ஸ், அதுல பிசிக்ஸ் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா 13 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிலிட்டியா இருக்கு. அடுத்து பயாலஜிக்கல் சயின்ஸ் இருக்கு. அதுல ஒரு 30 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிலிட்டியா இருக்கு. இப்போ நான் வந்து என்னென்ன கோர்சஸ் இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நான் சொன்ன கோர்சஸ் எல்லாத்துக்கும் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அட்மிஷன் ஃபீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபா வந்து உங்களுக்கு செலவாகும். அது இல்லாம உங்களுக்கு ஒரு செமஸ்டருக்கு வந்து ஒன் டைம் ஃபீஸா வந்து 1,05,417 ரூபா பே பண்ற மாதிரி இருக்கும். இதுல ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் ஒரு ஒரு மாதிரியான ஃபீஸ் வந்து மாறுபடும். ஏன்னா அவங்களுடைய இன்கம்மை பொறுத்து. இப்போ வந்து ஓபிசி என்சிஎல், அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ், அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி, இந்த மாதிரி கேட்டகிரிக்கெல்லாம் அவங்களுடைய இன்கம்மை பொறுத்து அவங்களோட ஃபீஸ் வந்து டோட்டல் ஃபீஸுங்கிறது கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்ப எப்படி உள்ள போறது அதுதானே மெயினான மேட்ரு. அதாவது இப்ப ஜேஇ மெயின்ஸ் ஜனவரி மாசம் நடக்க போகுது. ஜனவரி மாசம் ஒரு செஷனும் ஏப்ரல் மாசம் ரெண்டாவது செஷனும் நடக்க போகுது. இந்த ரெண்டு செஷன்ல எந்த செஷன் வேணாலும் நீங்க அட்டன் பண்ணலாம். ஒன்னாவது செஷன் அட்டன் பண்ணாம இருந்தா கூட ரெண்டாவது செஷன் அட்டன் பண்ணலாம். ஒன்னாவது செஷன் அட்டன் பண்ணாலும் ரெண்டாவது செஷன் அட்டன் பண்ணலாம். ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி அதுல நல்ல பர்சன்டேஜ் வாங்கிட்டீங்கன்னா செஷன் 1 செஷன் 2 ரெண்டையுமே ஈக்குவல் பண்ணி ஒரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அந்த பர்சன்டேஜ்ல நீங்க அதாவது 2.5 லட்சம் பேருக்குள்ள வரணும். 2.5 லட்சம் பேருக்குள்ள இந்தியா முழுக்க 2.5 லட்சம் பேருக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்க எலிஜிபிள் ஆவீங்க. எப்படின்னா இப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப டோட்டலா இந்த ரெண்டு செஷன் 1 செஷன் 2 ரெண்டு செஷனையும் எழுத போறாங்க. அதாவது ரெண்டு செஷனும் இப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஜனவரி மாசம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏப்ரல் மாசம் ஒண்ணு நடக்கும். இதுக்கு ரெண்டையும் எழுதி முடிச்சவங்களுக்கு எப்ப ஏப்ரல் 20ஆம் தேதி செஷன் 2ஓட ரிசல்ட் வரும். அப்போ பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அதாவது வந்து பர்சன்டேஜ்னா டோட்டல் பர்சன்டேஜ் செஷன் 1 செஷன் 2 ரெண்டோட சேர்த்து ஒரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அது வரும்போது போன வருஷம் நான் 2025ஓட ரிப்போர்ட்டை வச்சு சொல்றேன், அட்வான்ஸுக்கு யார் யாரெல்லாம் குவாலிஃபை ஆயிருக்காங்க, எவ்வளவு பர்சன்டேஜுக்கு இருந்தவங்க குவாலிஃபை ஆயிருக்காங்கன்னு நான் சொல்றேன். 2025ஓட ரிப்போர்ட்டை பார்க்கையில அதாவதுங்க இங்க வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியா அந்த 2.5 லட்சம் பேரை மட்டும்தான் அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு குவாலிஃபை பண்ணுவாங்க. அந்த ஜேஇ மெயின்ஸ்ல நல்ல பர்சன்டேஜ் வாங்கியிருக்கவங்கல்ல. அதுல பாத்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரிக்கு வந்து 1,01,250 பேரை வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓப்பன் கேட்டகரியில 93% அதுக்கு மேல இருந்தாதான் நீங்க அட்வான்ஸுக்கு குவாலிஃபை. போன வருஷத்தின் அடிப்படையில இந்த வருஷம் எப்படி வேணாலும் வரலாம். அதை நம்ம ஏப்ரல் 20ஆம் தேதி தான் பார்க்க முடியும். அதே போல இடபிள்யூஎஸ் வந்து பாத்தீங்கன்னா 25,000, அதாவது 25,000 பேரை வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறாங்க. அதுக்கு நீங்க 80% மேல ஜேஇ மெயின்ஸ்ல மார்க் வாங்கிருக்கணும். அதே போல ஓபிசி என்சிஎல்ல வந்து பாத்தீங்கன்னா 67,500 பேரை வந்து செலக்ட் பண்றாங்க. அதுக்கு நீங்க 79% மேல ஓபிசி என்சிஎல்ல நீங்க இருக்கணும். அதுக்கப்புறம் எஸ்சியில வந்து பாத்தீங்கன்னா 37,500 பேரை செலக்ட் பண்றாங்க. அதுக்கு 61% மேல நீங்க இருக்கணும். அதுக்கப்புறம் எஸ்டிக்கு வந்து 18,750 பேரை செலக்ட் பண்றாங்க. அதுக்கு நீங்க 49% மேல வரணும். இது என்ன சார் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ்னு சொல்றீங்கன்னா, ஆமா, ஏப்ரல் 20ஆம் தேதி தான் நீங்க அட்வான்ஸுக்கு குவாலிஃபையா இல்லையாங்கிறதே, அதாவது ஏப்ரல் 20ஆம் தேதி தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்ப ஏப்ரல் 20ஆம் தேதி அட்வான்ஸுக்கு குவாலிஃபை ஆயிட்டீங்கன்னா அட்வான்ஸ் எக்ஸாம் எப்ப நடக்க போகுதுன்னா, நம்ம இந்தியால வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்வான்ஸ் எக்ஸாம் வந்து வருஷ வருஷம் ஒவ்வொரு ஐஐடி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி 2026ல ரூர்க்கி வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போறாங்க, ஐஐடி ரூர்க்கி. அது வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்குது? ஐஐடி ரூர்க்கி வந்து நம்மளுடைய உத்தரகாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. உத்தரகாண்ட்ல ஹரித்வார்ல இருக்கு. அவங்க தான் வந்து இந்த வாட்டி ஜேஇ அட்வான்ஸை கண்டக்ட் பண்ண போறாங்க. எப்ப நடக்க போகுது ஜேஇ அட்வான்ஸ்? அதாவது மே 17ஆம் தேதி எக்ஸாம் நடக்க போகுது. சார் நாங்க இங்க குவாலிஃபை ஆகி வந்துட்டோம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஜேஇ அட்வான்ஸ் எழுதி இந்த பர்சன்டேஜுக்கு மேல வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்க எப்படி சார் ஜேஇ அட்வான்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி எக்ஸாம்லாம் நடக்கும், அதுக்கு எப்படி கேட்பாங்க, கேள்வி எல்லாம் கேட்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம்ங்கிறது பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு பேப்பரா நடக்கும். அதுல வந்து நம்ம வந்து மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில இருந்து ஒவ்வொரு இதுல இருந்து கேட்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டையுமே நீங்க கம்பல்சரியா அட்டன் பண்ணணும். அதுல பாத்தீங்கன்னா இப்ப 2026ல ஜேஇ அட்வான்ஸுக்கு அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 23ஆம் தேதியில இருந்து மே 2ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஏப்ரல் 20ஆம் தேதி ஜேஇ மெயின்ஸோட ரெண்டாவதோட ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் ஏப்ரல் 23ஆம் தேதியில இருந்து மே 2ஆம் தேதி வரைக்கும் நம்ம அட்வான்ஸுக்கு எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கடுத்து ரிசல்ட் வந்து நமக்கு எப்ப ரிசல்ட் வரும்னா ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மே 17ஆம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி ரிசல்ட் வந்துடும். ஜூன் 1ஆம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தானாக ஜோசா கவுன்சிலிங் நடக்கும். ஜோசா கவுன்சிலிங் நடக்கையில நீங்க போய்க்க வேண்டியதான். சரி சார், இப்ப எல்லாமே ஓகே, நீங்க சிம்பிளா சொல்லிட்டீங்க ஜூன் 1ஆம் தேதியில இருந்து ஜோசா கவுன்சிலிங் நடக்கும்னு சொல்லிட்டீங்க. நாங்க புரிஞ்சுக்கிறது எப்படி சார்? இப்ப ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணா அதுக்கு என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லை. அதாவது மேக்ஸ்ல 25, மெயின்ஸுக்கு நான் சொல்றேன், மேக்ஸ்ல 25 கொஸ்டின், பிசிக்ஸ்ல 25 கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில 25 கொஸ்டின், டோட்டலா 75 கொஸ்டின். டோட்டலா ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் வந்து 300 மார்க். 300 மார்க்குக்கு நீங்க வந்து எவ்வளோ, அதாவது 75 கொஸ்டின் கரெக்டா ஒரு ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 4 மார்க், தப்பா ஆன்சர் பண்ணீங்கன்னா -1 மார்க். டோட்டலா 300 மார்க்குக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. என்சிஆர்டி சிலபஸ் தான். ஓகே, இது ஜேஇ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். இந்த ஜேஇ மெயின்ஸ்ல நீங்க நல்ல பர்சன்டேஜ் வாங்கி இந்த குவாலிஃபை ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நீங்க குவாலிஃபையான அந்த பர்சன்டேஜுக்கு மேல வந்தாதான் ஜேஇ அட்வான்ஸ் எழுதலாம். ஜேஇ அட்வான்ஸ் எப்படி சார், அதுக்கு எப்படி சார் ப்ரிப்பரேஷன் பண்றதுன்னா, ஜேஇ அட்வான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு கண்டக்ட் பண்றாங்கல்ல, அதுல பேப்பர் 1 பேப்பர் 2ல அதுல நம்ம கவனமா கேட்க வேண்டியது, அவங்க வந்து மினிமம் பர்சன்டேஜ் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுலயும் உங்களுக்கு வந்து ரேங்க் கொடுப்பாங்க. ஜேஇ மெயின்ஸ்லயும் ரேங்க் வரும், ஜேஇ அட்வான்ஸ்லயும் ரேங்க் வரும். அதுல மினிமம் பர்சன்டேஜ்னு ஒன்று கொடுப்பாங்க. நான் காமிக்கிறேன் பாத்தீங்களா, இந்த மினிமம் பர்சன்டேஜ். அதாவது இந்த மினிமம் பர்சன்டேஜ்ல ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதுல நீங்க மினிமம் பர்சன்டேஜ் வந்து நீங்க குவாலிஃபை ஆனாதான், அந்த பர்சன்டேஜ் வந்தாதான் உங்களுக்கு ரேங்கே வந்து பாத்தீங்கன்னா ஜேஇ அட்வான்ஸுக்கு கொடுப்பாங்க. அந்த ரேங்கை வச்சு தான் நீங்க எங்க போகலாம், இந்தியால இருக்கக்கூடிய ஐஐடில எல்லாம் போய் சேர முடியும். ஓகேவா? இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா புரிஞ்சுங்க. ஜேஇ மெயின்ஸுக்கும் ரேங்க் வரும், ஜேஇ அட்வான்ஸுக்கும் ரேங்க் வரும். இந்த ரெண்டு ரேங்கையும் வச்சு ஜேஇ மெயின்ஸ் மட்டும் நான் எழுதிட்டு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய என்ஐடிஸ்ல மட்டும்தான் நீங்க என்ஐடி, ட்ரிபிள் ஐடி, ஜிஎஃப்டில தான் போய் படிக்க முடியும். ஆனா ஜேஇ அட்வான்ஸுக்கு குவாலிஃபை ஆகி ஜேஇ அட்வான்ஸ்லயும் நல்ல இந்த மினிமம் பர்சன்டேஜை நீங்க தாண்டிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணலாம், நீங்க ஜோசா கவுன்சிலிங் அப்ப ஐஐடி, இந்தியால இருக்கக்கூடிய எல்லா ஐஐடியுமே நீங்க சாய்ஸ் ஃபில்லிங்ல வைக்கலாம். ஓகே, புரிஞ்சிருக்கும். இப்ப சிம்பிளா எல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். ஜோசா கவுன்சிலிங் எப்படி நடக்கும்? ஒண்ணும் இல்ல, சிம்பிளா சொல்லணும்னா மொத்தம் 6 ரவுண்டு. 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டு, 4வது ரவுண்டு, 5வது ரவுண்டு, 6 ரவுண்டு. மொத்தம் 6 ரவுண்டு நடக்கும். இந்த ஜோசா கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிசாப் கவுன்சிலிங் நடக்கும். ஜோசா கவுன்சிலிங்லயே நமக்கு ஐஐடி மெட்ராஸ்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்லயே எல்லாமே காணாம போயிரு சீட்லாம். ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் எங்கெங்கேயோ இருக்கிறவங்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளதான் வரணும். இந்தியால தான் இருக்கக்கூடிய ஐஐடிலேயே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நம்ம சென்னையில இருக்கக்கூடிய ஐஐடி மெட்ராஸ் தான் நம்பர் 1 இடத்துல இருக்குங்கிறதுனால இதை தான் சூஸ் பண்ணுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல நம்ம என்னென்னலாம் சார் வச்சுக்கணும்னா, கண்டிப்பா 75% மார்க் நமக்கு கிரிட்டேரியா எல்லாருக்குமே இருக்கு. 75% நீங்க உங்களோட 12thல கண்டிப்பா 75% மார்க் இருந்தா மட்டும்தான் இதுக்கு நீங்க குவாலிஃபை. ஜோசா கவுன்சிலிங்ல உங்களை சர்டிபிகேட் எல்லாத்தையும் உள்ள அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. என்னென்ன சர்டிபிகேட்? உங்களோட அதாவது 10th mark sheet, Aadhaar card, birth certificate, இதெல்லாம் அந்த நேரத்துல ஜோசா கவுன்சிலிங் நடக்கையில நீங்க வந்து உள்ள அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஜோசா கவுன்சிலிங் அப்போ வந்து 12th mark sheet, அதுக்கப்புறம் மெடிக்கல் சர்டிபிகேட்டு, அதுக்கப்புறம் உங்களோட கேட்டகரி சர்டிபிகேட். நீங்க கேட்டகரி சர்டிபிகேட் ரொம்ப முக்கியம் அது. அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக் இதெல்லாம் கேட்பாங்க. அட்மிட் கார்டு கேட்பாங்க, அட்மிட் கார்டுலாம் கேட்பாங்க. ஜேஇ மெயின்ஸ் எழுதுனீங்களா அந்த அட்மிட் கார்டு இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அதை நம்ம அந்த நேரத்துல பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜோசா கவுன்சிலிங்லாம் ஒன்றும் பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை. நீங்க ஜேஇ மெயின்ஸ் எழுதும் போது என்னென்ன அப்ளிகேஷனு அந்த பாஸ்வேர்ட்லாம் போட்டிருக்கீங்களோ அதை வச்சு தான் அந்த நேரத்துலயும் அட்டன் பண்ண போறீங்க. ஸோ அதுல நிறைய இருக்கு. ஜோசா கவுன்சிலிங்ல பார்சியல் அட்மிஷனா நீங்க பே அக்செப்டன்சி ஃபீஸ் பே பண்ணணும், அதுக்கப்புறம் பார்சியல் அட்மிஷன் ஃபீஸா பே பண்ணணும், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் என்டையர் ப்ராசஸை கொஞ்சம் கொஞ்சமா நான் சொல்றேன். இந்த வீடியோல மாணவர்களுக்கு ஒரு புரிதல் வரணும், ஐஐடி மெட்ராஸுக்குள்ள நம்ம போய் படிக்க போகணுங்கிற தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஒரு வெறி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. ஓகேவா? நம்ம பெரிய லெவல்ல எய்ம் பண்ணாதான், ஐஐடி மெட்ராஸை எய்ம் பண்ணாதான் இந்தியால இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஐஐடிக்குள்ள நம்ம போகலாம். நம்ம சென்னை, நம்ம திருச்சியில இருக்கக்கூடிய என்ஐடியை நம்ம எய்ம் பண்ணாதான் இந்தியால இருக்கக்கூடிய ஏதோ ஒரு என்ஐடிக்குள்ள நம்ம போகலாம். ஓகேவா? தமிழ்நாட்டு மாணவர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லா மாணவர்களுக்கும் அனுப்புங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. அதுதான் உங்களோட வேலை. என் சேனலை பார்த்ததுக்கு, இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.